அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் ஒன்பதாவது கூட்டம், இந்த ஆண்டு ஒன்பதாவது கூட்டம், 25ஆம் ஆண்டு ஒன்பதாவது கூட்டம் இங்கே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே பலவிதமான கருத்துக்கள் கலந்தாய்வு செய்தோம். எங்களுடைய ஊர் பொதுமக்களுடைய நலனை கருதியும், இந்த ஊர் பொதுமக்களுக்கு பட்டா வழங்க கோரியும், இந்த நிலங்கள் எங்களுடைய நிலங்கள் என்ற முறையிலே பலவிதமான கருத்துக்களை இங்கே பரிமாறினோம். அதன் விளைவாக இங்கே எங்களுக்கு நல்லதொரு நியாயம் கிடைக்க சட்ட ரீதியாகவும் நாங்கள் அரசியல் ரீதியாகவும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு உரிய முறையிலே எங்களுடைய நிலங்களை எங்களுக்கு தாருங்கள் என்று உரிமையை குரல் எழுப்பி நாங்கள் வரும் காலங்களில் என்னென்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்கின்ற திட்டத்தை இங்கே நாங்கள் தீட்டி அதன் வாயிலாக இந்த கூட்டத்தை இங்கே அமைத்தோம். இந்த கூட்டமானது பட்டா பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியில் இல்லை என்ற கருத்து பலவிதமான செய்திகளாக நாங்கள் இங்கே வெளியிட்டோம். அதன் அடிப்படையிலே இந்த செய்தியை மீண்டும் மீண்டும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தை இங்கே கூட்டியிருந்தோம். ஆகவே இந்த கூட்டம் நல்ல முறையிலே நடைபெற்றது. இதற்கு சங்க உறுப்பினர்களாகிய வனராஜன், எத்திராஜ், பாபு, இளங்கோ, நிசார் போன்றவர்களெல்லாம், ஸ்ரீராமுலு, மாசிலாமணி, கோபி போன்றவர்களெல்லாம், அதனைத் தொடர்ந்து குருதேவ் ஜுவல்லரி அவர்கள் இந்த இடத்தை, பிரகாஷ் அவர்கள் இந்த இடத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கும் நன்றி. இதற்கு கூட்டத்திற்கு வந்த அனைத்து அந்த உள்ளங்களுக்கும் நன்றி. அதை தாண்டி நம்முடைய பொதுமக்கள் பல பேர் இங்கு வர வேண்டி வேலையின் காரணமாக வராததால் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து அடுத்த கூட்டத்திலே வந்து சேருங்கள் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு இடையிலே ஒரு வேதனை தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய கரூரிலே விஜய் அவர்கள் வளர்ந்து வரும் ஒரு நடிகனாக இருந்த காலத்திலும் சரி, இப்பொழுது அரசியல் பயணத்திலே நடைபெற்ற அந்த துயரச் சம்பவம், நாங்கள் யாரையும் எந்த இயக்கத்தையும் எந்த கட்சியையும் சாராதவர்களாக இருந்தாலும் மனிதநேயத்தோடு இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இதை நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இந்த 41 துர்மரணங்கள், அவர்களுடைய இழப்பு, பேரிழப்பு, அந்த குடும்பத்திற்கு நாங்கள் சொல்லுவதன் மூலமாகவோ எங்களுடைய இரங்கலை தெரிவிப்பதன் மூலமாகவோ எந்த ஒரு ஏற்றமும் வரப்போவதில்லை. சென்ற உயிர் சென்றதுதான், மாண்டது மாண்டதுதான் என்றாலும் இது போன்ற துர்மரணங்கள் இனி எந்த காலகட்டத்திலும் எந்த அரசியல் நோக்கர்களாலும் நடக்கக்கூடாது என்பதில் என் போன்ற சங்கங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டும். நமக்காக பாடுபடுகின்ற அரசியல் நோக்கர்கள் அனைவரும் இது போன்ற நிகழ்வு இனி வராமல் தடுக்க வேண்டும். அதற்கு சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறார்களோ அதையெல்லாம் பின்பற்ற வேண்டும். அதுபோல இந்த அரசியல் கூட்டத்திற்கு வருகின்ற அந்த தொண்டர்களும் எப்படி வர வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், எப்படி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று புரிந்து நடந்தால் இது போன்ற துயரங்கள் வராது என்பதை அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பாக நாங்கள் மிகுந்த வருத்தத்தோடு இதை இங்கே பதிவிடுகிறோம். இதை நாங்கள் வேதனையோடு இந்த நிகழ்வை பார்க்கிறோம். ஆகவே இதை இனி வருங்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடந்திடாமல் இருக்க அரசும் சட்டமும் இதற்கு முழுமையாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இந்த அரசும் இதற்கு ஒரு ஆணை பிறப்பிக்க வேண்டும். சட்ட ரீதியாகவும் இதற்கு ஒரு வடிவம் அமைக்க வேண்டும். இனி வரும் காலங்களில், ஏன் என்று சொன்னால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தேர்தல் காலங்களில் பலரும் பலவிதமான விஷயத்தை தேர்தல் மூலமாக பரப்புரை செய்ய வருவார்கள். அவர்கள் இப்பொழுதே சட்டப்படி சட்ட வடிவமைத்து அரசு ஆணை பிறப்பித்து இது போல வர வேண்டும், இது போல இருக்க வேண்டும், இது போல கட்டுப்பாடு அமைக்க வேண்டும் என்று அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை சங்கம் மிகவும் தாழ்மையோடு வலியுறுத்துகிறது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். கேளுங்க.
விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே 2 மாநாடு நடத்திருக்காரு. அது எவ்வளவு கூட்டம் வந்ததுன்னு தெரியும். அதுக்கப்புறம் 4 ரோட் ஷோவும் கூட்டம் நடத்திருக்காப்புல, அதுல எவ்வளவு கூட்டம் வந்ததுன்னு தெரியும். அவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிஞ்சு அரசு அதுக்கு உண்டான உரிய இடத்தையும் ஒதுக்கல, பாதுகாப்பா வழங்கலன்றதான் உங்களுக்கு இப்ப என்ன சொல்ல பத்தி கேள்வி.
அதாவது இந்த கேள்வியை தமிழகம் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி நாம் இங்கே இந்த சங்கத்தின் வாயிலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டு தரப்பிலும் என்ன நடந்தது என்பதை நேரடியாக பார்த்தவர்களும், சில இணையதளத்தின் வாயிலாக பதிவுகளை பார்த்தவர்களும், அதற்கு பிறகு இது நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்ற காரணத்தினால் டெல்லியிலிருந்து பல அதிகாரிகள் இங்கே வந்து முகாமிட்டு இது எப்படி நடந்தது இப்படி என்ற இந்த ஆலோசனைகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த கேள்வி மிகவும் கவனத்திற்குரிய கேள்வியாக இது அமைக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு அரசியல் உருவாக களம் அமைக்கின்ற ஒரு தலைவராக, அது எந்த தலைவராக, அது விஜயாக இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு நடிகராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் அந்த காலகட்டத்திலே எங்களுக்கு தெரிந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட்டம் அமைக்கும் பொழுது கூடாத கூட்டம் அல்ல. அன்றைக்கு தினம் கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற நெறிமுறையோடு வந்த கூட்டங்களெல்லாம் தலைவர் அரசியலுக்காக வந்ததும் புரிந்து அவருடைய என்ன அவர் கூற வருகிறார், என்ன பேசப்போகிறார் என்பதை கேட்பதற்காக வந்தவர்களும் சரி, இதிலே எதிர்க்கட்சியாக இருக்கின்ற தொண்டர்களும் சரி, அந்த கூட்டத்திற்கு வந்து என்ன பேசுகிறார், எம்ஜிஆர் அவர்கள் வருகிறார் எனும் பொழுது அந்த கூட்டத்திற்கு வந்த நிகழ்வுகளை எல்லாம் கடந்த காலங்களிலே நாம் உற்று பார்க்கும் பொழுது, அதனை தொடர்ந்து வந்த பல நடிகர்கள் இடையிலே வந்த, உதாரணத்துக்கு சரத்குமார் போன்றவர்களெல்லாம் வந்தால் அவ்வளவு பெரிய கூட்டம் வரவில்லை. விஜய் அவர்கள் ஒரு பெரிய அளவிலே நடிகராக உருவாகினார். அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய ரசிகராக இருந்தவர்கள் தொண்டர்களாக மாறுகிறார்கள். ரசிகர்கள் தொண்டர்களாக மாறும் பொழுது அங்கே கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. அதை தாண்டி பொதுமக்களும் அதிலே இணைகிறார்கள், வருகிறார்கள். நீங்கள் கேட்டது போல இதற்கு முன்னால் நடந்த கூட்டங்கள் எல்லாம் காவல்துறை அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே ஒரு நிலத்தை கொடுத்து பரப்பளவிலே பரப்புரை செய்கின்ற வகையிலே பல ஏக்கர்களை அவர்கள் கட்டமைத்து அதிலே அவர்கள் பரப்புரை செய்யும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் எழவில்லை, வரவில்லை. காரணம் என்னவென்றால் வந்தவர்களெல்லாம் அந்த கூட்டத்தை முறையாக பார்த்துவிட்டு முறையாக சென்றார்கள் என்று ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருந்தாலும், இது இந்த 41 பேர் மரணித்த பிறகு இது போன்ற சர்ச்சைகள் எழுகின்றது. காரணம் என்னவென்றால், இவர் கரூரிலே அந்த கூட்டத்தை கேட்கும் பொழுது இவர்கள் தரப்பிலும் இவ்வளவு குறுகிய இடத்திலே 10,000 வரலாம், 15,000 வரலாம், இந்த 10,000 பேரையே நாம் எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவோம், இது மிக சிறிய இடமாக இருக்கிறது, இந்த இடத்திலே நாம் எப்படி நம் தொண்டர்களை அரவணைத்து நாம் தலைவரை பேச வைப்பது என்று அங்கே இருக்கின்ற இரண்டாவது கட்ட தலைவர்கள் கூட அதை பற்றி யோசிக்கவில்லை. இதற்கு முன்னால் நடந்த கூட்டமெல்லாம் நாமக்கல்லிலே நடந்தது, அங்கே நடந்தது, இங்கே நடந்தது என்று சொல்லும் பொழுது அந்த கூட்டமெல்லாம் முறையாக இடம் ஒதுக்கி முறையாக பாதுகாப்பு வழங்கி அரசாங்கத்தையும் இதிலே குறை கூற முடியாது. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தின் மேல் பழி சொல்பவர்கள், அரசாங்கத்தின் மேல் குறை கூறுபவர்கள் இந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் பரப்புரை செய்ய எங்களுக்கு இது ஏதுவான இடம் இல்லை, நாங்கள் வேறு ஒரு மைதானத்தை நிர்ணயம் செய்து அதற்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று அப்பொழுதே கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் இதிலே தலையிட்டு அரசாங்கம் காவல்துறைக்கு பணித்து காவல்துறையை இந்த இடத்திலே இது போன்ற இடத்திலே சம்பவங்கள் நடந்த பிறகுதான் இதையெல்லாம் ஆராய்கிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். காரணம் என்னவென்றால் மரணித்து விட்டார்கள், 41 பேர் மரணித்து விட்டார்கள். ஆகவே அதிலே குறிப்பாக அரசியல் நோக்கர்கள் இதிலே சட்ட ரீதியாகவும் அரசியல் நோக்கர்களாகவும் பொதுமக்களாகவும் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் ஏன் நாமக்கல்லிலே நடக்கவில்லை, ஏன் விருதாச்சலத்திலே நடக்கவில்லை, ஏன் மற்ற மாவட்டங்களிலே நடக்கவில்லை, கரூர் மாவட்டங்களிலே குறிப்பாக ஏன் நடந்தது என்று கேட்கின்ற கேள்வி சந்தேகத்தை எழுப்புகின்றது. அங்கே செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்த காரணத்தினாலும் அந்த இடத்திலே இது போன்ற சம்பவங்கள் அரசியல் ரீதியாக ஏதாவது அங்கே ஒரு சர்ச்சையை எழுப்பியிருப்பார்களோ அப்படி என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். இரண்டு விதமான காரணம். ஒன்று, அப்படி நடந்திருக்கலாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். விஜய் தரப்பிலே போதுமான கவனிப்பு இல்லை, போதுமான ஏற்பாடு செய்யவில்லை என்பதுதான் இதன் உண்மையான விஷயம். இரண்டாவது, அவர்களும் 10,000 பேர் வருகின்ற இடத்திலே இன்னொரு 20,000 பேர் மேலே அடங்குவார்கள் என்று அவர்களுக்கும் தெரியாது. நிகழ்வு என்பது ஒருவரை ஒருவர் சார்ந்து பேசிக்கொள்ளலாமே தவிர, நான் என்னால் நடந்தது, உன்னால் நடந்தது, இதற்கு நீதான் காரணம், இதற்கு நான் தான் காரணம் என்று பேசுபவர்கள் பேசுபவர்களே தவிர, உண்மை நிலை என்ன என்றால், ஒரு பிரச்சனை நடந்த பிறகுதான் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு அரசியல் ரீதியாகவும் சரி, சட்ட ரீதியாகவும் சரி, இன்றைக்கு தான் அதற்கு ஒரு முழு வடிவம் கொண்டு வருகிறார்கள். ஆனால் உயிர் பாதிக்கப்பட்டு விட்டது.
ஐந்து பேர் ஆறு பேர் மறைந்திருந்தால் கூட இதை பெரிதாக எண்ணியிருப்பார்களா என்று எனக்கு தெரியாது. இதிலே 40 பேர் 41 பேருக்கிட்ட மரணித்து விட்டார்கள். பெரிய மரணம், பெரிய இழப்பு என்பதால் சட்ட ரீதியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டெல்லியும் சரி தமிழகமும் சரி இதிலே முழு மூச்சாக இது போன்ற சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் தொடரக்கூடாது என்று சட்டமும் சொல்ல வேண்டும். சட்ட ரீதியாக சொன்னால்தான் அரசியல் ரீதியாக இவர்கள் கேட்பார்கள் என்று சட்ட வடிவம் எடுத்து சட்டமன்றத்திலே இதை ஆவணப்படுத்தி சட்ட ரீதியாகவும் சட்டமன்றத்தின் வழியாகவும் இதற்கு ஒரு ஆணை பிறப்பித்து வருங்காலங்களிலே எந்த அரசியல் தலைவர் வந்தாலும் இந்த திட்டத்தின் கீழே நடந்தால் இது சீராக அமையும். இனி வருங்காலங்களில் எந்த மரணமும் நடக்காது என்பதை இதன் மூலம் எங்கள் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் மூலம் நாங்கள் இதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.